நான் ஒரு இந்துல இருக்கேன். இப்போ எல்லாம் சொல்றாங்க, இப்போ என்னன்னா இயேசு இருக்காரு வச்சுக்கோங்களேன். அவர் இப்ப நீங்க ஒரு சப்ஜெக்ட் ஒன்று சொன்னீங்க, பிதான்னு சொல்லி கூப்பிட்டாருன்னு சொல்றீங்க. அப்ப அவருக்கு மேல ஒருத்தர் இருக்காரு.
Very good.
அதே மாதிரி இந்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காரு. அவரும் வந்து சொல்றாங்க, அவங்களும் ஒரு இது சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒன்று சொல்லும் போது, இப்ப இது வரைக்கும் நான் வந்து முஸ்லிம்ஸ் இதுல வந்து நான் கலந்து கொண்டு கொண்டதில்லை, சரிங்களா? இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கிறேன்.
ஓகே, சரி சரி, ஓகே, நல்லது, சொல்றேன்.
இது வரைக்கும் நான் கலந்துக்கல எதுலையுமே, இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துல.
அடுத்த கேள்வி.
அது ஒண்ணு, அது ஒண்ணு. அப்புறம் வந்து இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், 5 வேளை ஜமாத் இது போவாங்க, தொழுகைக்கு போறாங்க. தொழுகைக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா அதே நபரு அந்த ஜெண்டா மரத்தை வச்சு இந்த நெருப்பு மறிக்கிறாங்க, அந்த இதுவெல்லாம் பண்றாங்க. அவங்க என்ன இது முஸ்லிம்ஸ்ல அவங்களும் கேட்டாலும் 5 வேளை தொழுகைக்கு போறேன்றாங்க.
தொழுகைக்கு போறாங்க, என்ன பண்றாங்க?
இந்த நெருப்பு மறிக்கிறாங்க, தர்காக்கு போறாங்க, இந்த இதுவெல்லாம் பண்றாங்க.
சரி,
அந்த மாதிரி எல்லாம் ஒரு இஷ்யூ இருக்குது. அது என்ன சொல்ல வரீங்க நீங்க?
நல்லது. அண்ணன் சக்திவேல் ரெண்டு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதல் தடவை அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்களாம். முதல் முறை வந்ததுக்காக அவங்களை நாங்கள் மனதார வரவேற்றுக் கொள்கிறோம். முதல் செய்தி. ரெண்டாவது, இந்து கிறிஸ்தவ மதத்துல போனா இயேசு கிறிஸ்து தனக்கு மேல ஒரு கடவுள்னு சொன்னதாக நீங்க சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இந்து மதத்துல போனா அவர் அவருக்கு மேல ஒருத்தர் இருந்ததா சொல்றதாக சொல்லப்படுது. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நாங்க சொல்றோம், எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறான், எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறான். நபிகள் நாயகம் அதான் சொன்னாங்க, எல்லாத்துக்கும் மேல இறைவன் ஒருவன் இருக்கிறான், அந்த ஒருவனை மட்டுமே வணங்குங்கள், ஒருவனை தவிர, அந்த ஒரே ஒரு கடவுளை தவிர வணக்கத்திற்குரியவர் எவரும் இல்லை, அவருக்கு இணையாக எவரும் இல்லை, அவருடைய ஆற்றலை போல ஆற்றல் படைத்தவர் எவரும் இல்லை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. நாங்களும் அதான் சொல்றோம், ஒரு எல்லாத்தையும் படைத்த ஒரு கடவுளை வணங்குங்க. மொழிக்கு ஒரு கடவுள், சாதிக்கு ஒரு கடவுள், தேவைக்கு ஒரு கடவுள், ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், இப்படி எல்லாம் கடவுளை கூறு போடாதீங்க. எல்லாவற்றையும் ஒரே கடவுள் தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய செய்திகளும். அதுல ஒரு கேள்விக்கான பதில். ரெண்டாவது அண்ணன் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் கடவுளை தொலை போறேன்னு போறீங்க, இன்னொரு பக்கம் தர்கால போய் மந்திரிக்கிறீங்க, கொடி கட்டுறீங்க, என்னெல்லாம வேலை பார்க்குறீங்க, இது என்ன, இந்த ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன, ஏன் செய்றீங்கன்னு கேட்கிறாங்க. இறைவனை வணங்குவது என்பது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டது. இறைவன் ஒருத்தனை ஒத்துக்கிட்டா இறைவனை வணங்கணும், வழிபடணும், அவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், அவன் சொன்னபடி தொழ வேண்டும், இது ஏற்றுக்கொள்ள தகுந்தது. ஆனா இந்த தர்காவுக்கு செல்லுதல் என்பது முஸ்லிம்களே செய்தாலும் அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. முஸ்லீம்கள் தான் செய்யறாங்க. தர்கா கட்டுறது முஸ்லீம் தான், அங்க உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருக்கிறது முஸ்லீம் தான், அங்க உட்கார்ந்து மந்திரம் பண்ற எல்லா வேலையும் முஸ்லீம் தான் பண்றாங்க. ஆனா இஸ்லாத்துக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆனா ஒரு சம்பந்தமும் இல்லை. ஏன் தெரியுமா? முதல்ல தர்காங்கிறதே என்ன? செத்து போனவங்களை அடக்கம் பண்ணி வச்சிருக்க இடத்துக்கு பேர் தர்கா.
இப்ப முஸ்லீம்கள் போய் என்ன செய்யறாங்க, அந்த அடக்கம் பண்ண ஆள்கிட்ட போய் நீங்க எங்களுக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, செல்வத்தை கொடுங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அவர் தான் உசுரையே காப்பாத்திக்க முடியாம செத்து போனவர். அவர் தர்காவே எதை காட்டுதுன்னா, அவரே தான் உசுரை காப்பாத்திக்க முடியல, அவரே செத்து போயிட்டாரு. அவர்கிட்ட போய் நீ என்னப்பா கையேந்திர? இது ஏத்துக்கவே முடியாது. குர்ஆன் இதை ஒத்துக்கவே இல்லை. இது மாதிரி செய்வது கடவுளிடத்தில் செய்ய வேண்டிய பிரார்த்தனையை கடவுளின் படைப்புகளாகிய மனிதர்களிடத்தில் செய்வதை நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இதுபோல நீங்கள் பிழை செய்தால், தவறு செய்தால் அதை நான் மன்னிக்க கூட மாட்டேன் என்கிறது திருக்குர்ஆன். திருக்குர்ஆன் வழியாக இறைவன் சொல்லுறான். இறைவனுடைய மன்னிப்பை கூட பெற முடியாது. அதனால இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய இந்த வேலைகள் எல்லாம் இஸ்லாத்தை அறியாத மக்களும் இஸ்லாத்தை படிக்காதவங்களும் அல்லது தர்காவை வைத்து வருமானம் பார்க்கிறவங்க சில பேர் இருப்பாங்களே, அது மாதிரி ஆட்களும் அவங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும், காசு பணம் கிடைக்குது, 4 பேர் வர்றாங்க, பாத்தியா ஓது, அதை ஓது, இதை ஓதுன்னு 50 ரூபா 100 ரூபா அப்படின்னு காணிக்க தட்சணை வாங்கிக்கிறாங்க. அந்த வருமானத்துக்கு ஆசைப்பட்டு சில பேர் செய்யறாங்க, அறியாமையில சில பேர் செய்யறாங்க. இஸ்லாத்தை அறிந்த யாருமே தர்காவுக்கு செல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்றதா இருந்தா நபிகள் நாயகம் அவங்க வாழ்ற காலத்திலே சொன்னாங்க, இறந்தவங்களை அடக்கம் பண்ணிட்டு அதுக்கு மேல கட்டடத்தை கட்டிடாதீங்க, யாராவது அங்கங்க கட்டி வச்சிருந்தாங்கன்னா அதை இடிச்சிருங்கன்ட்டான். நபிகள் என்ன சொன்னாங்கன்னா, செத்து போனவங்களை அடக்கம் பண்ணதுக்கு பிறகு யாராவது அதுக்கு மேல பில்டிங் கட்டி வச்சு வழிபாடு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை இடிச்சிருங்க. ஏன்? அறியாமையில போய் கையேந்தி நிப்பாங்க, எங்களுடைய குலதெய்வம் இதுதான், எங்களுடைய முன்னோர்கள் இதுதான் அப்படின்னு அங்க போய் கையேந்தி நிப்பான். அதனால அப்படி ஏதாவது ஒரு பில்டிங்கை பார்த்தா இடிச்சிருங்கன்னு சொல்லுகிற அளவிற்கு தான் நபிகள் நாயகத்துடைய போதனைகள் இருந்திருக்கிறது. அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.